அனைவருக்கும் வினோத் பரமயோகியின் பணிவான வணக்கங்கள். உதவி வரைத்தன்று உதவி உதவி செய்யப்பட்டார் சால்பின் வரைத்து நம்ம குரல்லாம் கேள்விப்பட்டிருப்போம். இன்றைக்கி உதவி செய்தோம் அப்படின்னா நிறைய பிரச்சனைகள் வருது. இந்த சமீபத்தில் இந்த திரைத்துறையில் இருக்கக்கூடிய பாலா என்ற ஒரு ஐயா வந்துட்டு நிறைய உதவிகள் செய்கிறாரு. அவருக்கு இப்போ விமர்சனங்கள் குவிந்துக்கிட்டு வருது. நல்ல மனிதர்களுக்காக நம்ம பேசுகிறது வழக்கம். அவரும் ஒரு நல்ல மனிதர். அவர்கிட்ட இருக்கக்கூடிய பணங்களை எடுத்துகிட்டு அவர் தெளிவுபட மக்களுக்கு ஏதோ ஒன்று செய்யணும் அப்படின்ற ஒரு எண்ணங்கள் அவருக்குள்ளே உதயமாயிடுச்சு. அதை அவர் தெளிவுபடுத்துகிறார். நான் சும்மா இருக்கிறவங்களாம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அவருக்கு பணம் எங்கேருந்து வந்து அவர் எப்படி வந்து இவ்வளோ பணங்கள் செலவு பண்ணுறாரு அப்படின்லாம் கேட்கப்படுறாங்க. உதாரணத்துக்கு எனக்கு வந்து நான் ஒரு வேலை செய்கிறேன், எனக்கு வந்து வருமானம் வருது, ஒரு ஐயாயிரம் வருமானம் வருது அப்படின்னாக்கா நான் ஒரு ஒரு ஐம்பது ரூபா செலவு செய்கிறதுல நான் வந்து கூச்சப்பட மாட்டேன், அதை எடுத்து செலவு செய்திருவேன். காரணம் என்ன அப்படின்னா அது என்னுடைய மனநிலை. நான் வந்து நிறைய மீன்கள் பிடிக்கிறேன். நிறைய மீன்கள் பிடிக்கும்பொழுது ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு விற்றுட்டேன் அப்படின்னும்பொழுது கொஞ்சம் இருக்கக்கூடிய இன்னும் ஒரு மீன் இருக்குது, ஒரு நூறுரூவாய்க்கான மீன் இருக்குது, அதை நான் இலவசமாக கொடுப்பேன். அது என்னுடைய மனநிலை. இன்றைக்கி புரட்டாசி மாதமாக இருக்கிறனால நான் மீன் பிடிச்சி சாப்பிட மாட்டேன், நான் மீன் உணவாக எடுத்துக்க மாட்டேன், என்னோடய குடும்பத்தார் எடுத்துக்க மாட்டாங்க. அதனால் அந்த மீன்களை பிடிக்காமல் இருக்க மாட்டேன். பிடிச்சுன்னா அங்கே சார்ந்திருக்கக்கூடிய நண்பர்களுக்கு அதை பங்கிட்டு கொடுக்கறது என்னுடைய என்னுடைய வழக்கம், என்னுடைய பழக்கம், என்னுடைய மனநிலை அது. ஸோ அவர்கிட்ட கிடைக்கக்கூடிய கொஞ்சம் வருமானத்தை எடுத்து அவருடைய தேவைகளை வச்சு மற்றதை மக்களுக்கு செய்யணுன்ற ஒரு எண்ணங்களில் அவர் தெளிவுபட செஞ்சிட்ருக்கார். ஸோ அதையும் நம்ம கெடுக்கிற விதமாக இதை மாதிரி அவப்பேர்கள் ஏற்படுத்தி நம்ம நிறைய பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ அதெல்லாம் வந்து நிறுத்திக்குங்க. காரணம் என்ன அப்படின்னாக்கா, நம்ம வேலையை நம்ம தெளிவாக செய்யறதுக்கு முயற்சி பண்ணோம். மற்றவர்கள் செய்யக்கூடிய வேலைகளை இடர்பாடுகளை ஏற்படுத்தணும் அப்படின்னா அது நமக்கு தான் பாதிப்பு. அதை முத புரிஞ்சுக்குங்க. நம்மளால் வேலை செய்ய முடியலனாலும் அமைதியாக ஒரு இடத்துல உட்காந்துட்டு வேடிக்கை மட்டும் பார்க்கக்கூடிய சூழலை உருவாக்கிக்குங்க. யாரோ ஒருத்தவங்க உதவி செய்கிறாங்க அப்படின்னும் பொழுது அவர்களை போய் நம்ம டிஸ்டர்ப் பண்ணி செய்யக்கூடியவர்களையும் நம்ம கெடுக்கக்கூடிய ஒரு நிலைப்பாட்டுக்கு இருக்கக்கூடாது. அதுதான் சொல்லுவாங்க, உதவி பண்ணனாலும் உபத்திரம் பண்ணாமல் இருடா அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ இருக்கக்கூடிய விமர்சனம் பண்ணக்கூடிய அனைத்து நண்பர்களுக்கும் சொல்லக்கூடியது என்ன அப்படின்னா, தயவு செய்து உதவி பண்ணலனாலும் உதவி பண்ணுறவங்களுக்கு உபத்திரம் பண்ணாமல் இருக்கக்கூடிய சூழலை உருவாக்கிங்க. அது உங்களை மேன்மைப்படுத்தும். உங்களுடைய வேலைகளை தெளிவாக செய்யுங்க, அவங்களுடைய வேலையை அவங்க செஞ்சுட்டு போவாங்க. ஸோ இதெல்லாம் நம்ம ஏன் பதிவு பண்ணால், யோக நெறிமுறையோடு நம்ம இருக்கிறதுனால அதை நம்ம பதிவேற்றம் பண்ணுறோம். நல்ல மனிதர்களுக்கு நல்ல மனிதர்கள் வந்து ஏதோ ஒன்று பேசி ஆகணும். இன்றைக்கி சமூக ஊடகங்களில் நிறைய விமர்சனங்கள் போயிட்டு இருக்கும் பொழுது நம்ம சமூகத்தின் மீது அக்கறை கொண்டதுனால நம்ம அவருக்கு ஆதரவாக இப்போ நம்ம பேசுகிறோம். என்ன அப்படின்னா, ஒரு மனிதர் உதவி பண்ணுறாரு இல்லையா, அந்த உதவியை அவர் அவர் பண்ண விடுங்க, அவர் அவருடைய வேலைகளை அவரை செய்ய விடுங்க. நீங்கள் அதை வந்து தடுத்து நிறுத்தக்கூடிய உரிமை உங்களுக்கு துளி கூட கிடையாது. மேலே இருந்து ஒருத்தவங்க வாட்ச் பண்ணிக்கிறாங்க, அது யாருன்னு தெரியுங்களா? கண்காணி இல்லை என்று கள்ளம் பல செய்தால் கண்காணி இருக்கின்றான் காணுங்கால். கண்காணினா மேலே இருக்கக்கூடிய ஒரு சக்தி பார்த்துட்ருக்கு. நீங்கள் தவறு செய்துக்கிட்டு இருக்கீங்க, இல்லை நல்லது செய்கிறவங்கள நீங்கள் வந்து தவறாக சித்தரிக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களை வாட்ச் பண்ணி உங்களுக்கான தண்டனைகளை கூடிய விரைவில் கொடுப்பாங்க. புரியும் நினைக்கிறேன். வாழ்க யோகம், யோகம் மலட்டும். அடுத்த பதிவில் கண்டிப்பாக சந்திக்கிறேன். நன்றி.